வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. சின்னத்துரை அப்படிங்கிற ஒரு மாணவன், நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சாதி வெறியர்களால் அரிவாளால் கொடூரமாக பல இடங்களில் தாக்கப்பட்டு உயிருக்கு போராடியவர். மருத்துவமனையில் இருந்து கொண்டேதான் தோள்பட்ட கை காலில் கடுமையான வெட்டுக்காயங்களுடன் தான் அவர் கால் பரீட்சை, அரை பரீட்சையெல்லாம் எழுதியவர். அவர் அரசு தேர்வும் எழுதியிருக்கிறார். ஆம், பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு தேர்வு எழுதியிருக்கிறாங்க. நானூற்றி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்றிருக்கிறார் இந்த சின்னத்துரை.
ஸ்கூலில் நல்லா தனி கவனம் செலுத்தி இவ்வளோ மார்க்கு. தமிழில் வந்து நான் செவன்ட்டி ஒன் எடுத்தேன், இங்கிலீஷில் நைன்டீன் த்ரீ, எக்கனாமிக்ஸில் ஃபார்ட்டி டூ, காமர்ஸில் எயிட்டீன் ஃபோர், அக்கௌண்டன்ஸில் எயிட்டீன் ஃபைவ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் நைன்டீன் ஃபோர். இவ்வளோ மார்க் எடுத்து எல்லா ச ஒவ்வொரு சப்ஜெக்ட் சாரும் எனக்கு நல்லா தனி கவனம் செலுத்துகிறாங்க. அதனால தான் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சிச்சு.
தான் கூட படித்த பசங்க தான் கூட சேர்ந்து விளையாடணும், தான் கூட சேர்ந்து சாப்பிடணும், தான் கூட சேர்ந்து என்னடா படிக்கலாமாப்பில், எப்படி நீ என்னடா காலேஜ் போக போகிற, நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு, ஏய் தெரிலடா, நீ எனக்கு சொல்லித்தாடா, இப்படித்தானே கூட படிக்கிற பசங்க இருப்பாங்க. ஆனால் சின்னத்துரை போன்ற மாணவர்களுக்கு என்ன மாதிரியான மாணவர்கள் சக மாணவர்களாக அமைஞ்சிருக்காங்கன்னா, நீ என்ன ஆளுக, என்ன நீ எல்லாம் படிக்கிறியாமே, என்ன டீச்சர் உன்னைய பாராட்டுறாங்க, ஓ நீ எல்லாம் எங்களோட நல்லா படிச்சுட்டா அப்புறம் உன் ஜாதி என் ஜாதிக்கு என்ன வித்தியாசம், இப்படி பேசக்கூடியவர்கள் தான் சின்னத்துரை என்ற அந்த குழந்தைக்கு, அந்த மாணவனுக்கு சக மாணவர்களாக வாய்த்த கொடுமை அவலம் நிறைவேறியிருக்கிறது. ஏற்கனவே சாதியை வைத்து அந்த ஏழை தலித் மாணவனை எவ்வளோ கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த சாதிய வன்மத்தை தாங்கிக்க முடியாமல் நல்லா படிக்கின்ற, படிப்பின் மீது ஆர்வம் இருக்கின்ற அந்த தலித் மாணவன், எப்பா சாமி நான் படிக்கலப்பா, நான் பிறந்ததே தப்புப்பா, நாங்கள்லாம் அந்த உலகத்தில் பிறந்ததே தப்பு, ஏழையாக பிறந்தது தப்பு, அதுவும் இந்த மாதிரி குறிப்பிட்ட சமூகங்களில் பிறந்தது தப்பு, அதுவும் உங்களை மாதிரி சாதி ஒன்று வெறியர்கள் மத்தியில் வாழ்கிறது பெரிய தப்பு, நாங்கள் படிக்கக்கூடாது அவ்வளோதானே அப்படின்ட்டு ஸ்கூலுக்கே போகலைங்க அந்த பிள்ளை. அந்த பையன் ஸ்கூலுக்கே போகலை. ஒரு நல்லா படிக்கிற பையன். டீச்சர் எல்லார் முன்னிலையிலையும் அந்த பையனை பாராட்டியிருக்கிறாங்க, இவனை மாதிரி எல்லாரும் படிக்கணும், அம்மா அப்பா இது எவ்வளோ பின்தங்கிய கல்வியில் ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கிய அம்மா அப்பா பெற்றோர் அந்த வழியில் வந்த ஒருவன் எப்படி படிக்கிறான் பாருங்க, இந்த மாதிரி ஏன் நீங்கள் படிக்க மாட்டீங்களா அப்படி. இதுதான் அவங்களுக்கு சுர்ருன்னு இருக்கு. ஏண்டா இந்த சாதிக்காரன் இவன் நல்லா படிப்பானா, இவனை மாதிரி நம்மளை நல்லா படிக்கணுமா, அப்போ இவனை விட நம்ம குறைஞ்சி போயிட்டோமா அப்படின்னு வெறியாயிருக்காங்க. அவனுங்களுக்கு எவனுக்காவது அறிவு இருக்கா? அந்த டீச்சர் என்ன சொல்கிறாங்க, இவனை மாதிரி நீயும் படிப்பான் இருக்கிறாங்க.
இப்போ படிப்பில் போட்டி இருக்கலாம், உன்னோட நான் கூட மார்க் வாங்கி காமிக்கிறேன் பாரு, அது ஸ்கூலில் இருக்கும், அது தவறு கிடையாது. ஆனால் இந்த ஜாதிக்காரன் மாதிரி நான் படிக்கணுமா, இந்த ஜாதிக்காரன் நல்லா படிக்கலாமா, இந்த ஜாதிக்காரனை எல்லார் முன்னிலையும் பாராட்டலாமா? இது எந்த காலகட்டத்தில் இவ்வளோ வெறி பிடிச்ச சாதி வெறியர்கள்? அதுவும் அந்த வயசு பசங்களுக்கு அருவாவோட போய் ஒரு குடும்பத்தையே வெட்டி சதைக்கணும்னு தோணியிருக்குன்னா இது என்ன மாதிரியான மனவெறி? ஆனால் இதற்கெல்லாம் சின்னத்துரை அறிவாளுக்கு அறிவாள் எடுக்கலை, நீ அறிவாள் எடு நான் அறிவா எடுக்கிறேன்னு தன்னுடைய அறிவால் இதை சாதித்திருக்கிறார். நீ இவ்வளவு வெட்டிய பிறகும் அந்த இரத்த கரையுடன் படிச்சிருக்கு. மருத்துவமனையில் பெட்டில் தங்கி படிச்சிருக்கார். வெட்டின வெட்டில் உடம்பு பலவீனமாயிருக்கும், கைகால் நடக்க முடியாது, அப்படியும் படிச்சிருக்க. படித்து அரசு தேர்வு எழுதி நானூற்றி அறுபத்தொம்போது மார்க் வாங்கி உங்கள் மூஞ்சியில் காரி துப்பாமல் துப்பியிருக்கு. நீயும் உன் ஜாதி வெறியும் தூக்கி குப்பையில் போடுங்கடா, சாக்கடையில் போடுங்கடான்னு சொல்லாமல் செருப்பால் அடிச்சிருக்கிறான் அந்த சின்னத்துறைங்கிற அந்த பையன். கண்டிப்பாக இந்த பையன் பெரிய ஆளாக வருவான், எழுதி வச்சுக்கோங்க. இவனை வெட்டுன நீங்கள் அட்ரஸ் இல்லாமல் போய் நிற்பீங்க. உங்கள் வம்சாவளிக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் படிக்க வைக்கிறதுக்கு இவன் உதவி செய்யக்கூடிய இடத்துல ஒரு இடத்துல வந்துடுவான், கண்டிப்பாக வருவான். இவனை அருவாள் எடுத்து வெட்டினீங்களே, உங்கள் குழந்தை குட்டிகளை உங்கள் வம்சாவளியினருக்கு ஒரு வாழ்வாதாரம் அளிக்கக்கூடிய உயரிய இடத்துல இந்த சின்னத்துரை வருவான், எழுதி வச்சுக்கோங்க. அந்த பையன் இவ்வளோ கொடுமைப்படுத்தியே இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கானே, அவனை ஒரு நல்ல சூழலில் நீங்கள் படிக்க வச்சுருந்தீங்கன்னா அவன் மாவட்டத்திலேயே மாநிலத்திலேயே முதல் மாணவனாக இருப்பான். இன்னும் எத்தனை பிள்ளைங்க இந்த சாதியை ஒதுக்குதல், பணம் இல்லை, சூழல் சரியில்லை, இது மாதிரியான ஒதுக்கல் காரணமாக படிக்க முடியாமல், மன ரீதியாக ஒரு சமத்துவத்தை உணர முடியாமல், மதிப்பெண் வாங்க முடியாமல் இருப்பாங்கன்னு யோசித்து பாருங்கள். பெரும்பான்மையான மக்களுக்கு கல்விங்கிறது ரொம்ப இயல்பாக கிடச்சிருது. பெற்றவங்க படிக்க வச்சிடுறாங்க, நம்ம படிக்கிறோம். படி படிக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு சவால். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிறது சவால், வகுப்பறை சவால், கழிவறை சவால், சாப்பிடும் அறை சவால், ஸ்கூல் கேம்பஸ் சவால், விளையாடும் இடம் சவால். இது எல்லாத்துலேயும் சாதிய உணர்வுடன் ஒதுக்கி பார்க்கின்ற மனநிலையுடன் இருக்கின்ற சாதி வெறியருடன் சேர்ந்து படிக்க வேண்டியது இருக்குது. தமிழ்நாடு முழுக்க அப்படி இல்லைனாலுமே இன்னும் சில கிராமங்கள் இப்படி இருக்குங்கிறது நாம் எல்லோருமே வெட்கி தலை குனிய வேண்டிய விஷயம். திருநெல்வேலியில் நாங்குநேரி சம்பவங்கிறது, திருநெல்வேலியில் நடந்த அந்த சம்பவங்கிறது உண்மையிலே ஒரு ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய செய்தி மட்டும் இல்லாமல், என்னடா அது இவ்வளோ கேவலமாக இருக்கானுங்களே நம்ம ஊர்லன்னு நம்ம எல்லாரையுமே தலைகுனிய வச்சுச்சு. ஆனால் இப்போ அந்த பையன் அவனும் திருநெல்வேலிக்காரன் தான்லா, அவனும் திருநெல்வேலிக்காரன் தான், அவன் மண்ணின் மைந்தன், பூர்வீக குடி, அவன் வந்துட்டான்ல, தாமிரபரணி தண்ணி குடித்தவன்டா அவனும், சின்னத்துறை தாமிரபரணி தண்ணி குடித்தவன் மார்க் வாங்கியிருக்கான். நீ வெட்டி எவனை கொலை செய்யணும்னு நினச்சியோ அவனையும் கொல்ல முடியாது, அவன் அறிவையும் கொல்ல முடியாது, வந்துட்டான்.
நீ அவனும் ஒரு தாய் பிள்ளைங்கிற உணர்வு உனக்கு ஏன் வரல? ரெண்டு பேருமே இந்த மண்ணின் மைந்தர்கள், ரெண்டு பேருமே சாதியால் ஒடுக்கப்பட்டு தான் இருக்கிறீங்க. ரெண்டு பேருக்குமே இடஒதுக்கீடுலேருந்து பல்வேறு விஷயங்கள் போராட்டமாக தான் இருக்குது. இரண்டு சமூகத்துக்குமே உயர்கல்வி மறுக்கப்படுது. இரண்டு சமூக மக்களுக்குமே உச்சநீதிமன்றத்தில் பிரதிநிதித்துவம் இல்லை. ரெண்டு சமூக மக்களுக்குமே மத்திய வெளியுறவுத்துறையில் இடம் கிடையாது. அருவாள் எடுத்து வெட்டினானே அந்த ஜாதிக்கும் அதிகாரம் இல்லை, அவனும் பாவப்பட்டு தான் கிடக்கிறான், அவனுக்கு எந்த இடத்துலையும் கிடையாது. இவன் ஏதோ இப்போ இவனை வெட்டினானே இவனுக்கும் கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து போராடி உரிமைகளை மீட்பீங்கன்னு பார்த்தா இவன் ஏதோ நீ கீழ் ஜாதி நான் மேல் ஜாதின்னு சொல்லிக்கிட்டு வெட்டியிருக்க. சரி, இப்போ நீ என்ன மார்க் வாங்கின, நீ என்னவா இருக்க, ப்ளஸ் டூவில் உனக்கு என்ன ரோலு, என்ன பரீட்சை எழுதுனியா இல்லையா, உன்னை பற்றி நீங்கள் எவனும் பேசலை. சின்னத்துறையை பற்றி நீங்கள் தமிழ்நாடே பேசுது. எழுதி வச்சுக்கோங்க, இந்த சின்னத்துறையை பற்றி இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் உலகமே பேசும். ஏன்னா சின்னத்துறை போன்றவர்கள்லாம் பாலூட்டி தேனூட்டி சீராட்டி பாராட்டி வளர்ந்தவங்க கிடையாது. அருவா வெட்டிலையும் இரத்த காயத்திலையும் சாதி வெறி பேச்சுகள்லையும் வெறுப்பு பேச்சுகளையும் கேட்டு கேட்டு வளர்ந்த சமத்துவ நெருப்பாக வந்து நிற்கிறாங்க. அவன் கண்டிப்பாக அவன் சமூகத்துக்கு மட்டும் இல்லை, அவனை வெட்டின சமூகத்தையும் சேர்த்து சீர்திருத்துகிற நெறிப்படுத்துகிற வாடா டே நம்ம எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கோம்னு உணர்கின்ற ஒரு அற்புதமான இடத்துக்கு போவான் பாருங்க. படிப்பில் மட்டும் இல்லாமல் கொள்கை ரீதியாகவும் அவன் சிந்தனையாளன் தான் வருவான். ஏன்னா நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கான். பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்பட்டவன், சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டவன், எல்லா ஒடுக்குதலுக்கும் உள்ளாகி நே சாட்சியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். கண்டிப்பாக அவன் வளர்ந்தானா இந்த சாதிய பொருளாதார ஒடுக்குதலுக்கு எதிரான ஒரு நல்ல சிந்தனை உள்ள சமத்துவ சிந்தனையாளனாக தான் வருவான். அமைச்சர் அன்பில் மகேஷ் போட்டிருக்காங்க, கல்வியே ஆயுதம். இது நம்ம கலைஞர் சொல்லியிருக்காரு, அதை பயன்படுத்துவோம். இந்த பையனுக்கு தேவையான எல்லா உதவியும் செய்கிறேன், எந்த கல்லூரி படிக்கிறனாலும் ஏற்பாடு செஞ்சுருக்கேன், தமிழ்நாடு அரசு உறுதி கொடுத்துருக்கு, அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கார். ஸோ இப்போயே உனக்கான வாசல் திறந்துருச்சு சின்னத்துறை. உன்னை அருவாள் எடுத்தவெல்லாம் வெக்கப்படுகிற காலம் கூடிய விரைவில் வரும். இப்பயே அவன் வெக்கப்பட்டிருக்கணும். என்னை கேட்டால் இப்போ அந்த பகுதியில் உள்ள இவனை வெட்டினாங்கல்ல அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள், ஏன்னா அந்த சமூகத்தை சேர்ந்த எல்லாரும் சேர்ந்து வெட்டலை, ஒரு நாலு காவாலி பையன், நாலு கிறுக்கன், வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாத ஒரு ஐ முட்டா பயலுக்கு தான் இந்த வேலையை செஞ்சானுங்க. ஸோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் நேராக போய் தம்பிக்கு ஒரு பாராட்டு, சின்னத்துறைக்கு, தம்பி அற்புதம்டா, இப்போ எவனோ ஒரு சாதி வெறி பிடிச்ச நாய் உன்னை கொதறிச்சு, நீ எந்திரிச்சு நின்று நீ நிற்கிறடா தம்பி, வாடா, நீ இந்த மண்ணின் மைந்தன்டா, நம்மளாம் நாங்குநேரிடா, நம்ம திருநெல்வேலிக்காரன்டா, நம்ம ஊருக்கார பையன் நல்லா வந்திருக்கடா தம்பி வாடான்னு அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களும், சும்மா அந்த இது சின்னத்துறையை சாதியை சேர்ந்தவங்க இல்லை, பிற சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த தம்பிக்கு ஒரு பாராட்டு விழா எடுங்க. அந்த தம்பி நம்ம ஊரில் பெரிய ஆளாக வரணும்னு முயற்சி எடுங்க. அது அதுதான் குறைந்தபட்சம். ஏன்னா அந்த நாங்கள் நாங்கள் எல்லாரும் அந்த மாதிரி இல்லைன்னு காமிச்சுக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. எப்பேற்பட்ட ஒரு அருமையான பிள்ளையை வெட்டி கொல்ல பார்த்தாங்க. இவ்வளவு அவன் அந்த பையன் சொல்லியிருக்கான், நான் ஆடிட்டராக போகிறேன்னு இருக்கான்.
நியூஸ் செவன்லேயே எதுவோ பேட்டி கொடுத்துருக்காரு அந்த தம்பி. நான் ஆடிட்டர் ஆக போகிறேன் இருக்கான். ஆடிட்டர்லாம் காலகாலமாக தமிழர்களுக்கு மறுக்கப்பட்ட ஒரு தொழில். அதெல்லாம் பார்த்த சாரதிகளும் சீனிவாசன்களும் மட்டும் படித்துக்கிட்டு இருந்தது. அந்த சிஏவை நான் ஆவேன் இருக்கான். நான் காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கேன், பிகாம் எடுத்து நான் கண்டிப்பாக வந்து ஆடிட்டர் கண்டிப்பாக சொல்கிறேன், ஆடிட்டர் சின்னத்துரை கண்டிப்பாக வருவான். ஆனால் அந்த வெட்டின சாதி வெறி பிடிச்சாங்கல்ல இந்த கிறுக்கு பசங்க, இவங்க அட்ரஸ் இருக்குமான்னு கூட தெரியாது, இவங்க அட்ரஸ் தெரியாமல் கூட போயிடுவாங்க. ஆனால் இந்த சின்னத்துரை போன்ற இந்த சாதிய வன்மத்துக்கு பலியான குழந்தைங்க எந்த அளவு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கு பாருங்க. உண்மையில் இந்த குழந்தைக்கு நம்ம சல்யூட் அடிக்கணும். இந்த மாதிரி குழந்தை வேற ஒரு குழந்தைக்கு இந்த ஒரு வன்கொடுமை நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்கணும். இப்போ தலித் அல்லாத பிற சமுதாய மக்கள் எல்லாரும் இப்படி வெட்டிக்கிட்டு இல்லை, ஆனால் ஒரு நாலு பேர் செய்கிறப்ப அந்த பேர் வருது. அதனால் இந்த இடத்தில் நான் தலித் மூமெண்ட்ஸ், அதாவது நான் தலித் அல்லாத சில சாதி சங்கங்கள்லாம் அந்தந்த ஊரில் இருக்கிறப்ப நீங்கள் வந்து இதை பாராட்டணும். இந்த பையனுக்கான இதை வந்து பாராட்டி இதை நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம், இவனுக்கு எதிரான தாக்குதலை கண்டிக்கின்றோம், இந்த மாதிரி எந்த சாதி வன்கொடுமையும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையை தர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அதை வந்து செய்யும் போது தான் சமூகம் ஒரு நல்ல சமூகமாக இருக்கும். அப்புறம் எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த தம்பியை பாராட்டணும். ஊடகங்கள் எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த தம்பி இன்னொரு ஐந்து வருடத்தில் பார்ப்போற்றும் தமிழனாக இருப்பான், கண்டிப்பாக ஆடிட்டர் ஆயிடுவான். அவனுக்கான வசதிகளை தமிழக அரசும் செஞ்சு தரும். அவனும் நல்லா படிக்கிற பையன், இவ்வளோ வெட்டு வாங்கி இவ்வளோ மார்க் வாங்கினவன், இனி அடுத்த உதவிகள் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு படிக்கின்ற சூழலோடு கூடிய வாய்ப்பு கிடைச்சா இந்தியாவின் தலை சிறந்த இடத்துக்கு போவான். பெரிய பெரிய படிப்பாளர்கள் அம்பேத்கர், நேரு, இந்தியாவின் தலை சிறந்த படிப்பாளர்களுடைய இடத்துக்கு அவன் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா படிப்புனால் சாதியினால் ஒருத்தனுக்கு படிப்பு வராமலாம் இருக்காது. படிப்புங்கிறது வாய்ப்பு கிடைச்சா யார் வேணாலும் படிக்கலாம். முஸ்லீம், நாடாறு, தலித்து, வன்னியர், கல்லர்னு எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைச்சா படிக்கலாம். வாய்ப்பு கிடைக்கலன்னா எந்த சாதிக்கும் படிக்க முடியாது. அதனால் இவனுக்கு படிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தீங்கன்னா யார் வேணாலும் நம்பர் ஒன் வரலாம், கோல்டு மெடலிஸ்ட் வரலாம். இவங்களுக்கு இந்த படிப்பு தான் வரும், இந்த ஜாதிக்கு படிப்பு வராதுன்னு திட்டமிட்டு எழுதி வச்சிருக்கான். அதனால தான் மனு தர்மத்தில் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற சொன்னான். சூத்திரனுக்கு படிப்பு கொடுத்தா கொடுக்காத, ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும்னு. அந்த மனு தர்மம் யாருக்கும் சேர்த்து சொல்லுது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் சேர்த்து தான். இந்த பையனை வெட்டினா பாருங்க, அந்த பையனுக்கு படிப்பு கொடுத்துடாதீங்க. யாரு நான் அந்த சாதின்னு சாதி பெருமையோடும் சாதி வெறியோடு இவனை வெட்டினா பாருங்க, அந்த பையனை படிக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் மனு தர்மம் அப்படி எழுதி வச்சிருக்கு. இந்த பையன் என்னன்னா இவன் இன்னொரு பையனை படிக்கக்கூடாதுங்கிறான். டேய், மனு தர்மத்தில் உனக்கே படிக்கக்கூடாது, நீயே சூத்திரே உன்னை படிக்கக்கூடாது, ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும்னு சொல்லியிருக்கு. அப்போ நீ என்ன செய்யணும்? இந்த சாதிய அமைப்பை எதிர்த்து சின்னத்துறையை கையில் த தூக்கிக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே இணைந்து போராடணும். ஆனால் நீ சாதிய வன்மத்துக்கு பலியாகி உன்னையே நீயே அழிச்சுக்கிட்ட, சின்னத்துறையை உன்னால் அழிக்க முடியல. ஆனால் சின்னத்துறை நாளைக்கு படித்து வளர்ந்து உனக்கும் சேர்த்து பாடுபடக்கூடிய உயர்ந்த இடத்திற்கு வரப்போறாரு. எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சின்னத்துரையை இன்று தமிழ்நாடு பேசுகிறது. இன்னும் ஐந்து ஆண்டுகளில் பார் போற்றும் தமிழனாக சின்னத்துரை இருப்பான் என்பதை ஜீவா டுடே உறுதியாக நம்புகிறது. சின்னத்துறைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. இது போன்ற அரசியல், கல்வி, பொருளாதாரம் போன்ற பல்வேறு தலைப்புகளில் விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.